ஆக்ஷன்.
அன்பிற்கினிய தனபால் ஊடக நேயர்களுக்கு வணக்கம். சனி எல்லா விதமான நன்மையும் பெறுவதற்கு வாழ்த்துக்கள். தமிழ் போல வாழ்க, வளர்க, வெல்க. சனியுடைய பண்புகளை பற்றி இப்பொழுது நான் விளக்குகிறேன். சனியை பற்றி யாரும் கவலைப்பட வேண்டாம். சனி எப்படிப்பட்டவர், எங்கு இருக்கிறார், யாரை பார்க்கிறார், யாரோடு சேருகிறார், என்ன பலனை தரப்போகிறார் என்றெல்லாம் நீங்கள் அஞ்ச வேண்டியதில்லை. ஏனெனில் அவர் நல்லவர்க்கு நல்லவர், நல்லது அல்லாதவர்க்கு அல்லாதவர். சனி கேட்டு கொடுப்பதில்லை, அவர் தானாகவே கொடுப்பார். எப்படி கொடுப்பார், எவ்வளவு கொடுப்பார் என்றெல்லாம் நீங்கள் கேட்டால் அவர் கிள்ளி கொடுப்பதா, அள்ளி கொடுப்பதா, அளந்து கொடுப்பதா, அளவு மீறி கொடுப்பதா, மலை போல் கொடுப்பதா என்பது அவரவர் செய்கின்ற நல்வினைக்கு நல்லவற்றிற்கு ஏற்ப கொடுப்பார். தீயவரை தண்டிப்பதில் அவர் வல்லவர். தீமை என்பது எந்த அளவிற்கானது என்றால் உண்மையிலேயே சிறு சிறு தவறுகளை தட்டி கொடுப்பார். சில சமயங்களில் கொட்டி வைப்பார், சில சமயங்களில் அவர்களை லேசாக தள்ளிவிடுவார், சில சமயங்களில் முடியாத தவறுகளுக்கு ஒரு வகையான உறுப்புகளை தண்டிக்கவும் செய்வார். வரம்பு மீறிய ஒழுங்கினமான சமூக விரோத செயலில் ஈடுபடும் போது அவர் உயிரை எடுப்பதிலும் சனி பகவான் மிகவும் வல்லவர். ஆதலால் நல்லவர்களுக்கு உயிரை கா உயிரை கொடுத்து காக்கும் சனி நல்லது அல்லாதவர்களுக்கு உயிரை எடுப்பதிலும் வல்லவராக விளங்குகிறார். ஏனென்றால் சனி ஆயுள்காரகன். அதனால்தான் நீதிமான்களுக்கு உறுதுணையாக இருக்கக்கூடியவர். சிலப்பதிகாரத்தில் வாழ்ந்த பாண்டியன் நெடுஞ்செழியன் தன்னுடைய நீதி தவறியதால் அவனை ஒரு சில வினாடிகளிலேயே வீழ்த்தி கொன்றவர் சனி பகவான். அறம் அல்லாத நீதி தவறுகளை கொல்லும் ஆற்றல் சனி பகவானுக்கு உண்டு. அதனால்தான் அரசியல் பிழைத்தோருக்கு அறம் கூற்றம், அந்த அறம் கூற்றம் என்பது சனி பகவானையே மறைமுகமாக சொல்வதாக கருதலாம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் சனி யார் யாரெல்லாம் நல்லது செய்கிறார்களோ அவர்களுக்கு துணை நிற்பார். அவர் கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதே, நல்லது செய், நல்லன நடக்கும். நீங்கள் எந்த காலத்திலும் எதுக்காகவும் அஞ்ச வேண்டியதில்லை. மக்கள் போலியாக சனி பகவானை பல்வேறு முறைகளில் ஏமாற்றி விடலாம் என நினைக்கிறார்கள். அது இயலாது. எல்லாவற்றையும் மேன்மையாக கவனித்துக் கொண்டிருப்பவர் தான் சனி பகவான். நீங்கள் உண்மையாகவும் நேர்மையாகவும் இருந்தால் உங்கள் வாழ்க்கையில் எல்லா வளமும் பெறுவதற்கு அவர் உறுதுணையாக இருப்பார் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. நேயர்களுக்கு வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.